அஸ்ஸலாமு அலைக்கும். JUNAIJUMANA TAILORING வகுப்பில் இன்றைக்கி பார்க்க போகிற மெஷர்மெண்ட்டு நம்ம ஸ்கெட்டு வந்து தைச்சிட்டோம். இப்போ கொக்கி எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கெட்ட பக்கத்துக்குள்ளே இந்த பெரிய கொக்கி வைக்கிறோம். இது நான் ஒல்லியாக இந்த மெஷர்மெண்ட்டு சின்ன அளவு எடுத்ததுனால ஒரு கொக்கி தான் வரும். ஆனால் ஸ்கெட்டுக்கு வந்து மேலே ஒன்று, இங்கே கீழே ஒன்று, ரெண்டு கொக்கி வரும். ரெண்டு கொக்கி வச்சா நமக்கு நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். கீழேருந்து நல்லா பிடிச்சிட்டு இப்படி 4 குத்து குத்திக்கங்க. இப்போ 4 குத்து குத்திட்டு அதுக்கப்புறம் இந்த ஹோல்ஸ்லேருந்து இப்படி எடுத்து இப்படி குத்தணும். நம்ம ஏற்கனவே கெவுனுக்கு கொக்கி வைக்கிறது எப்படிங்கிறது வீடியோ போட்டிருக்கோம். கெவுன் கொக்கி வைக்க தெரியாதவங்கெல்லாம் பாருங்கள். அதே மாதிரி இந்த ஹோல்ஸ் எடுத்து இங்கே 2 தூக்காமல் இருக்கிறதுக்கு இப்படி 2 எடுத்து இந்த அளவு முடிச்சு போட்டோம்னா இது அப்படியே நின்றுக்கும். நின்ன பிற்பாடு அதுக்கப்புறம் ஐ எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். ஐக்கு நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சும்மா 1 இன்ச்சு மட்டும்தான் ஐ வந்து மே பக்கத்தை வச்சுட்டு கீழேருந்து நம்ம நூல் எடுத்து இங்கே 2 குத்து குத்துறோம். நம்ம வேணுங்கிற அளவுக்கு நம்ம எடுத்துட்டு இதை இப்போ க்ளோஸ் பண்ணுறோம். இடுப்பு நமக்கு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா ஓகே. அப்படி இல்லை அப்படின்னா இன்னும் இதே மாதிரி ஐ செப்ரேட்டாக வாங்கி இங்கனக்குள்ளே பக்கத்தில் 1 இன்ச்சு விட்டு நம்ம டைட் பண்ணிக்கான்னு இன்னொன்று ஒன்று வச்சுக்கலாம். ஆனால் இந்த கொக்கி வந்து ஒரே பகுதி தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.